கர்த்தர் நல்ல. அப்போ நம்முடைய தேவன் அவ்வளோக்குள்ள அன்பான தேவன். அப்போ பாருங்க, நீங்க உங்க நீங்க எதிர்பார்த்த மாதிரி உங்க கணவனார் இல்லைன்னா உங்க இருதயம் ரொம்ப வலிக்குது. நீங்க எதிர்பார்த்த அன்பு, அன்புன்னு என்ன நினைக்கிறீங்க நீங்க உங்க ஹஸ்பண்ட்கிட்ட? ஹஸ்பண்ட் அன்பா இருக்குன்னா என்ன நினைக்கிறீங்க? யோசிச்சு பாருங்க, தப்பா நினச்சிடாங்க. உங்களை கொஞ்சுறது மட்டும்தான் அன்பு கிடையாது இல்லையா? உங்களுக்கு பிரியமா நடக்கிறது அன்பு, நீங்க விரும்புறதை செய்யறது அன்பு, ஆ உங்களை உங்களை அரவணைக்கிறது அன்பு, உங்களோட கூட சப்போர்ட்டிவாக நிற்கிறது அன்பு. இப்படி நிறைய சொல்லலாம். அன்புன்னா வெறும் செக்ஸுவல் காரியம் மட்டும் அன்பு கிடையாது, அதுக்கும் மேலே இருக்க அன்பு. அது ஒரு பார்ட், அது ஒரு பகுதி, சரிங்களா? அது ஒரு பகுதி. பாருங்க, நிறைய விஷயத்துல குறைய வச்சுட்டு அதை மட்டும் எதிர்பார்த்து வந்தால் அங்கே அன்பே கிடையாது, விருப்பமே இருக்காது. கடமைக்கு வேற வழி இல்லையே, நம்ம மனைவியாக இருக்கிறதுனால அட்ஜஸ்ட் பண்ணி தானே ஆகணும்னு விருப்ப வேண்டா வெறுப்போட தாம்பத்திய உறவில் ஈடுபடுகிற பெண்கள் உண்டு. அதே போல் என்ன சொல்றது, ஆண்களுமே கஷ்டப்பட்டு குடும்பத்துக்காக உழைப்பாங்க, விருப்பமே இல்லாமல் தான் உழைப்பாங்க. ஏன்னா அங்கே அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய கனம் இருக்காது, மரியாதை இருக்காது, மதிப்பு இருக்காது. பணம் மட்டும்தான் எதிர்பார்ப்பாங்க. இது வந்து என்ன சொல்றதுக்கு, ஆண்கள் பெண்களிடம், பெண்கள் எப்படி நினைப்பாங்கன்னா, உடம்புக்கு மட்டும்தான் வருவாப்புல, இது மட்டும்தான் தேவை, மற்றதெல்லாம் செய்ய மாட்டார், நம்மளை கவனிக்க மாட்டார் அப்படின்னு. ஆண்கள் என்ன நினைப்பாங்கன்னா, நம்மகிட்ட பணம் பணம் வேலைக்கு போ வேலைக்கு போகணும், பணத்தை மட்டும்தான் எதிர்பார்க்கல தவிர வேற எந்த நம்ம உணர்வுக்கும் மதிப்பே கொடுக்கறது இல்லை அப்படின்னு அங்கே ஒரு அங்கே அந்த புரிதல் இருக்கும், சரிங்களா? இங்கே இப்படி, அங்கே அப்படி. அப்போ பாருங்க, இது சுயாதீனமான வாழ்க்கையே கிடையாது, இது கஷ்டம், போராட்டமான வாழ்க்கை. அப்போ உண்மையான அன்பு இல்லாமல் ஒவ்வொரு இடமும் அப்படிதான் கஷ்டப்படுது. அப்போ நம்மளும் தேவனிடத்துல அப்படித்தான். எப்படி நம்ம மிஸ்டேக் பண்ணுறோமோ, நம்மக்கிட்ட மற்றவங்க மிஸ்டேக் பண்ணுறாங்களோ, அதே மிஸ்டேக் தான் நம்மளும் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். அது நிறைய பேர் புரியாமல் தன்னை ரொம்ப நீதிமான்னு காட்டிகிட்டு இருக்கிறாங்க. இதுக்கு பேர் தான் சுயநீதி. கையை தட்டி, சுயநீதி என்றால் என்ன அப்படின்னா, எனக்கு நல்லது நடக்கணும், ஆனால் நான் பிறருக்கு நல்லது செய்ய மாட்டேன் அப்படின்னு ஒரு வாழ்க்கை வாழ்வாங்க இல்லையா? தனக்கு நல்லது நடக்கிறதுக்காக ஏதாவது கிரியை செய்வாங்க பார்த்தீங்களா? ஆ அதுக்கு பேர் தான் சுயநீதி, சரிங்களா? தனக்கு தனக்குன்னு சுயநலத்தோடு செயல்படுகிற செயல் தான் சுயநீதி, சரிங்களா? ஆமாம், தேவ நீதி பொதுநலத்தோடு செயல்படுவது. ஆமென், அல்லேலூயா. அப்போ நல்லா புரிஞ்சுக்குவாங்க. இதில் தான் நிறைய பேர் தெரியாமல் அறியாமல் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. சரி, கர்த்தர் நல்லவர், கர்த்தருக்கு நான் நன்றி சொல்கிறேன். அப்போது யோசிச்சு பாருங்க, நம்ம ஆஹ் இப்படிப்பட்ட அன்பு குறைவில் இருந்தோம்னா நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது, தேவனுக்கும் நமக்கும் உறவு எப்படி இருக்கு? தேவன் நம்ம மேல அன்பாகவே இருக்கிறார், நம்மளை அவ்வளோ நேசிக்கிறார். நாம பதிலுக்கு எவ்வளோவாய் அவரிடத்துல அன்பு கூறுகிறோம் அப்படின்னு பாருங்க. அங்கே பார்த்தீங்கன்னா நிறைய குறைவு தான் இருக்கும். சரிங்களா? அதுதான் நம்மளுடைய வாழ்க்கை அப்படி இருக்கு. வேதம்.